உங்கள் வீட்டில் வறுமை உடனே நீங்க வேண்டுமா? ஆரோக்கியமும் நேர்மையான ஆற்றலும் பெருக வேண்டுமா? வீட்டில் இந்த பொருட்களை அப்புறப்படுத்தினாலே போதும். என்னென்ன பொருட்கள்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடுகளில் நாம் தெரியாமல் செய்யும் ஒரு சில தவறுகள் கூட நம்முடைய வளர்ச்சிக்கு தடை போட்டுவிடும். எனவே நாம் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் குறித்தும் அந்த பொருட்களின் வீரியம் குறித்தும் ஆன்மீகத்தில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு வலம்புரி சங்கினை வீட்டில் வைத்திருந்தால் ஐஸ்வர்யம் பெருகும் என்பார்கள். இந்த சங்கினை வைத்திருக்கும் போது லட்சுமி கடாட்சம் மற்றும் மன அமைதி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. வீட்டில் மட்டுமல்ல, சொந்தமாக தொழில் செய்பவர்கள் அவர்களின் வியாபார தலங்களில் இந்த சங்கினை வாங்கி வைத்தால் தொழில் விருத்தி அடையும், பணம் தங்கு தடையின்றி புரளும். அந்த வகையில் எப்போதுமே தொழில் செய்யும் இடத்தில் பணம் புழங்கும் இடத்தில் இந்த சங்கு இருப்பது சிறப்பானது. அதே போல வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் வாஸ்து குறைபாடுகள் இருப்பதாக தெரிந்தால் உடனே அந்த இடத்தில் தினமும் 2 வேளை சங்கு ஊத வேண்டுமாம். காலை மாலை 2 வேளையும் சங்கு ஊதி வரும்போது வீட்டில் நிலவும் குறைபாடுகள் நிவர்த்தியாகும். ஒருவேளை வீட்டில் சங்கு இல்லாவிட்டால் இறை வணக்கம் முடிந்ததும் மணி அடிக்கலாம். இதனால் வளிமண்டலத்தின் எதிர்மறை ஆற்றல் மணி வெளியிடும் ஒளியால் அழிக்கப்பட்டுவிடும். அதே போல வீட்டில் துளசி செடிக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இதனால் எதிர்மறை சக்திகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். அதே போல தினந்தோறும் காலையில் குளிக்கும் பொழுது ஒரு சிட்டிகை மஞ்சளையும் தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். இதனால் விஷ்ணு பகவானின் அருள் விலகாமல் இருக்கும். பூஜை அறையில் பழனியாண்டவர் படம் வைப்பதை விட ராஜ அலங்காரம் இருப்பது போல படம் வைக்கலாம். அப்படி ராஜ அலங்காரத்துடன் கூடிய முருகர் பெருமானின் படத்தை வைப்பதால் ஐஸ்வர்யம் பெருகும். வீட்டின் வாசலை பார்த்தவாறு தான் ஏழுமலையான் படம் வைக்க வேண்டும். அலுவலகங்களிலும் இப்படித்தான் வைக்க வேண்டும். அதே போல நடராஜர் சிலையை வீட்டில் வைத்திருக்க கூடாது. அப்படி வைத்திருந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். மற்றும் கிச்சனில் எப்பொழுதுமே குழாயில் தண்ணீர் சிந்தவிடக்கூடாது. கிச்சன் என்றில்லை, வீட்டில் எந்த இடத்திலும் குழாய் இருந்தாலும் அது கசியாமல் பழுதடைந்து இல்லாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு தண்ணீரில் சிக்கனம் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வீட்டு வாசற்படிக்கு எதிரேயே தண்ணீர் குழாய், கிணறு, அடிப்பம்பு போன்றவை இருக்கக்கூடாது. அப்படியே எதிர்பாராமல் அமைந்துவிட்டால் தண்ணீருள்ள பகுதிகளில் மண்ணை தோண்டி 1 ரூபாய் நாணயத்தை புதைத்து வைக்கலாம். மற்றும் அம்மிக்கல், ஆட்டுக்கல் போன்றவற்றை பயன்படுத்தாமல் போட்டு வைக்கக்கூடாது. ஈசானிய மூலையில் கழிவறை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
நின்று போன கடிகாரத்தையும் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. மற்றும் வீட்டில் வளர்க்கக்கூடிய வாஸ்து செடிகள் என்பதை நன்றாக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். எவை என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ரோஜாவை தவிர முட்கள் நிறைந்த செடிகளை வீட்டிற்குள் வளர்க்கக்கூடாது. இதனால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் பெருகும். உபயோகப்படுத்தாத துடப்பம், செருப்பு இருந்தால் உடனே வெளியே எறிந்து விட வேண்டும். பரன்களிலும் மொட்டை மாடியிலும் போட்டு வைக்கக்கூடாது. எப்போதுமே மாலையில் குளிக்கும் போது தண்ணீரில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து குளிக்கலாம். கிருமி நாசினியாக மஞ்சள் இருப்பதால் உடலிலும் பாக்டீரியாக்கள் உள்ள தொற்றுக்கள் அண்டாது. அதே போல் வீட்டின் அமைப்பும் சரியாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தெற்கு மற்றும் தென்மேற்கில் பூஜை அறை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மன உளைச்சலை தந்துவிடும், தடைகளை உருவாக்கிவிடும். எனவே அந்த திசையில் பூஜை அறை இருந்தால் உடனடியாக வடகிழக்கு மூலையை நோக்கி மாற்றி அமைத்து விட வேண்டும். இதனால் எல்லா தடைகளும் நீங்கிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.